Hi, welcome back to our channel Priya vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோஸ் கூட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி துவரம் பருப்பும் பச்சை பயிரும் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் ஸோ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நான் கம்மியாக சாப்பிட்றதுனால கம்மியாக எடுத்துக்கிறேன். ஸோ கோஸ் வந்து நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோ கோஸ் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு முழு கோஸாக குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நான் ஏன் சேர்க்குறேன் அப்படின்னா, நம்ம குக்கரில் வேக வைக்கும் போது வந்துட்டு அந்த விசிலில் வந்துட்டு பொங்காமல் வரும், வராமல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து விசிலில் வெளியே வராது. ஸோ அதனால் வந்துட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு கொஞ்சம் முழுகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கம்மியாக ஊற்றினா கொஞ்சம் திக்காக இருக்கும். பக்கத்தில் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு பீஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து காஞ்ச மிளகா வந்து நான் மூணு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா தாளிச்சிட்டு அந்த கோஸ் வந்துட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு நல்லா மைய இருக்கும். ஸோ சாஃப்டாக நல்லா வேகணுன்னே அதில் நம்ம தாளித்து அதை நம்ம அதிலே கொட்டிடலாம். ஸோ நல்லா லைட்டாக கிளறி விட்டுட்டோடனே திரும்பி நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஒரு திரும்பி நம்ம ஒரு விசில் வைக்க தேவையில்ல. ஏன்னா நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி தானே வச்சுருக்கோம். ஸோ பக்கத்தில் வந்துட்டு இந்த மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் கிடையாது, தேங்காவும் சீரகமும் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஏதாவது முந்திரி கூட சேர்க்கலாம். நான் முந்திரிலாம் சேர்க்கணும்னு சொன்னாங்க, பட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நான் தேங்காவும் சீரகம் மட்டும் தானே சேர்ப்பேன். எனக்கு அது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த கல்யாண வீட்டில் போடுற அந்த கோஸ் கூட்டு டேஸ்ட்டு வரும். ஸோ அதனால் நான் போட்டேன். திரும்பி நம்ம ஒரு நல்லா கொதிச்சிட்டக்கப்புறமா ஸோ அதை இறக்கிடலாம். கொஞ்சமாக லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டுனா கோஸ் கூட்டு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.